வணக்கம் நேயர்களே, தமிழ்வன் தொலைக்காட்சியின் யாழ் கலையகத்தின் ஏற்பாட்டில் Manvasam என்கின்ற புதிய நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்கின்ற எங்கள் ஒவ்வொருவர் மனங்களிலும் பிரிக்க முடியாத நினைவுகள் என்றும் ஊர்களை சுற்றியே வந்த வண்ணம் இருக்கும். அந்த வகையில் எங்கள் ஊர்கள் ஒவ்வொன்றினதும் சிறப்புகளையும் சிறப்பியல்புகளையும் வெளிப்படுத்தும் வகையில் Manvasam என்கின்ற புதிய நிகழ்ச்சியை நாங்கள் உங்களுக்காக படைக்கின்றோம். மண்டைதீவு கிராமத்தின் சிறப்பியல்புகளை இன்றைய Manvasam நிகழ்ச்சி உங்களுக்காக சுமந்து வருகிறது. யாழ்ப்பாணத்தின் மேற்காக அமைந்துள்ள தீவு கூட்டங்களில் முதன்மையானது மண்டைதீவு. அழகான பண்ணைக்கடலையும் அதனுடைய இளங்காற்று தழுவிச் செல்லும் இயற்கை எழிலையும் கடந்து மண்டைதீவு கிராமத்தின் எழிலை தரிசிக்க முடியும். முருகைக்கற்பாறை படைகளால் ஆன இந்த தீவு இயற்கை வளமும் அதனால் பெற்ற அழகும் நிறைந்தது. நகரத்துக்கு நெருக்கமாக ஒரு கிராமிய சூழலை முற்றுமுழுதாக அனுபவிக்கக்கூடிய சூழல் மண்டைதீவில் நிலவுகிறது. இரண்டு தடவைகளுக்கு மேற்பட்ட இடப்பெயர்வை சந்தித்துவிட்ட மண்டைதீவு மக்கள் இப்போது மீளவும் தமது வாழ்வை சிறப்புற முன்னெடுக்க தலைப்பட்டுள்ளனர். அந்த தீவின் வாழ்வாதார தேவைக்கான தொழில் முயற்சிகளை அந்த தீவின் மக்களே முன்னெடுக்கிறார்கள்.
மண்டைதீவை பொறுத்தவரையிலே இங்கே தொழில்துறை என்பது முக்கியமாக காணப்படுகின்றது. தொழில்துறை, மீன்பிடி, விவசாயம் என்பன இரண்டு கண்களாக இந்த கிராமத்துக்கு விளங்கி வருகின்றன. மீன்பிடி பொறுத்தவரையிலே இங்கிருந்து பெருமளவான மீன்கள் வெளி பிரதேசங்களுக்கு ஏற்றுமதி செய்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அதற்கு நிகராக விவசாயத்திலும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என இந்த மண்டைதீவு மக்கள் விவசாயத்தில் சிறப்பாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இங்கே புகையிலை, மிளகாய், வெங்காயம் போன்ற விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதற்கு நிகராக இங்கே ஒரு வீட்டிற்கு வந்திருந்தோம். ஒரு முதியவர், கதிர்காமநாதன் என்கின்ற அந்த முதியவர் தனது வீட்டிலே மாதுளை செய்கையை சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றார். அதன் மூலமாகவே தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய வாழ்வாதாரம் முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவிக்கின்றார். இப்பொழுது நாங்கள் கதிர்காமநாதனை சந்திக்கின்றோம்.
எனக்கு இன்றைக்கு எழுபத்தொரு வயதுக்கு இப்போ ஒரு இருபது வயதை கழித்து மற்றதுக்கு நம்மளை காலமும் செய்தேன் நான்.
மொத்தம் எத்தனை மாதுளை நட்டிருக்கிறீங்கள்?
பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ
வருஷமே வரும் இந்த மழைக்கு எல்லாம் கொட்டுனது.
ஆ
இந்த மாதிரி போயிட்டு சொன்னால் நல்ல புள்ள.
இப்போ மாதுளை எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா காய்க்கும்? ஒரு ம ஒரு ஒரு மரத்தில் எவ்வளோ காய்க்கும்?
இந்த அது நிறக்கணக்கு தானே, இந்த கண் இந்த பழக்கணக்கு தான் கொடுக்குறது, நிறைய இல்லை.
இது எப்படி நீங்கள் கொண்டு போய் கொடுக்கணுமோ வந்து எடுக்கணுமோ?
நான் கொண்டு போயிட்டு அவனுக்கு கொடுக்கும்.
என்ன விலைப்படி கொடுப்பீங்க?
நான் ரூபாய் கொஞ்சம் பொரிய கொண்டு சொன்னால் ஐம்பது ரூபா போடுவேன். கொஞ்சம் மலிவு வந்த உடனே கொஞ்சம் குறைச்சிடுவேன்.
திரைகடலோடியும் திரவியம் தேடு என்பதாய் மீன்பிடியில் சிறந்து விளங்கும் மண்டைதீவின் மீன்வளம் ஏனைய பகுதிகளுக்கும் ஏற்றுமதியாகின்றது.
நண்டு வேலை தொழில் தான் கூடுதலாக மேன்மையாக செய்கிறோம். அது வலிச்ச வேலையும் செய்கிறோம். அஞ்சில் அரைக்குழா பெரிய மீன் தொழிலும் செய்கிறோம். இப்போ சீசன் பிரச்சனையால் இப்போ நண்டு வேலை தான் செய்கிறோம். எங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை இங்கே நண்டு வேலை தொழிலை செய்கிறதுனால. நாங்கள் நூல் வேலை தொழில் தான் போட்டு செய்கிறோம் இப்போதைக்கு.
எங்களுக்கு இப்போ நூல் வலை போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் லாபம் கிடைக்கிறது. அதனால் இப்போ லாபம் பண்ண இப்போ விலை குறைச்சதுனால கொஞ்சம் இன்னும் மேலதிகமாக லாபம் இருக்கின்றது. அது எங்களிடத்தில் ஓரளவுக்கு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு நல்ல துறைமுகம் துறைமுகம் தான் எங்களுக்கு உரிய ஒரு சிக்கலாக இருக்கின்றது. என்னென்னா துறைமுகம் வந்து பா தொழில்களை பாதுகாக்கக்கூடிய மாதிரி எங்களை துறை போட்டுகளை பாதுகாக்கக்கூடிய மாதிரி துறைமுகம் ஒன்று தான் எங்களுக்கு இல்லை. அதை நாங்கள் செய்கிறதுக்கான இதில் நாங்கள் வார நிறுவனங்களிடமோ இல்லை அரசாங்கத்திடமோ கேட்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். செய்தால் எங்களை துறை முதல்ல இப்போ இந்த இதுக்குள்ளே கடலில் ஒதுக்கு தேடி கட்டி பாலம் மாதிரி கட்டி எங்களுக்கு தந்தால் அது நல்ல அதை தான் நாங்கள் கேட்குறதுக்கு இருக்கிறோம், வாரோடும் கேட்குறோம். ஆனால் சில சில உதவிகள் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த கடற்கரைக்கார இங்கேருந்து அந்த துறைமுகம் ரெண்டு துறைமுகத்துக்கும் இடையிலான ரோட்டை போட்டு அந்த போடக்கூடிய இதுகளையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்போது வாராக்களும் கேட்டு அதுக்கான இதுகளை த சமர்ப்பிச்சிருக்கிறோம். அவர்கிட்ட இப்படி செய்தாருன்னு சொல்லி இருக்கிறார்கள்.
அன்றாட உணவுத் தேவைகளுக்காக மட்டுமல்லாமல் வாழ்வாதார தொழில் முயற்சிக்காகவும் விவசாய செய்கையில் செழிப்புடன் திகழ்கிறது மண்டைதீவு. மண்டைதீவில் வாழ்ந்து வருகின்ற மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக சுயதொழில்களிலேயே கூடுதலாக ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்ற உமாசங்கர் அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கின்றோம்.
புளியை பற்றி சின்ன நாட்டு மடை போட்டு நட்டு குழா ஊற்றி பிறகு காலை மூணு நேரம் தண்ணி ஊற்ற வேண்டி வரும். குழா ஊற்றி பிறகு இருபத்தேழாம் நாற்று கிண்டி தர அடி கிண்டல் போல் கிண்டுறோம். அப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சி நாள் பாத்தி கட்டி பிறகு ஒரு மூன்று மாதத்தால் தண்ணி இறைச்சி விலை கொழும்ப வேண்டி வரும். மூன்று மணி நாலு மணிக்கு கொழும்பி அது நெத்திர முழிப்புகள் தான். பிறகு உணர்த்தி மூன்று உணர்த்தல் உணர்த்தணும் எங்கட கோயில மூன்று தரம் குடலில் விட்டு தூக்கி எடுக்கணும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு தான் வெளியே வியாபாரிகள் வந்து அதை சிங்கள நாட்டு பக்கம்தான் கொழும்பு பக்கம்தான் கொண்டு போகணும்.
தமிழர்களுக்கு சொந்தமான பொழுதுபோக்கு விளையாட்டுக்கள் சிலவற்றை இன்னமும் சிறார்கள் விளையாடுவது அந்த மண்ணின் தனித்துவத்தை பறைசாற்றி நிற்கிறது.
டபுள் டபுள் என்னது என்ன அதெல்லாம் இருக்கண்டு மெதுவாக
அந்த கோடை ஏன்டா ஒரு
இப்படி போல அளந்து
டே அந்த கோடை.
இப்படி வச்சு இப்படி கிண்டுறது.
ஏன் போடுறது?
இது கிட்டி, இது புல்லு. இப்படி மாட்டை மூடி இருந்தா நாங்க கிண்டி போட்டு இப்படி ஒரு கோடு இது இப்படி வச்சு அளக்குறதுக்கு, மற்றது இந்த கோடு இது வச்சு இப்படி படுறதுக்கு, மற்றது நாங்க இப்படி கிண்டினா பிறகு இப்படி கிண்டுறது. அவங்க பிடிச்சா நாங்க போடுவோம். போட்டு நாங்க இப்படி அடிச்சுட்டு நான் இப்படி மூன்று ரகம் இப்படி அடிக்கணும். ஒன்று, ரெண்டு, மூன்று. இப்படி.
ஆளாளுக்கு பரஸ்பர உதவியுடனும் இந்து கிறிஸ்தவ சமய ஒற்றுமையுடனும் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்து வருகிறார்கள். நூற்றாண்டு புகழ்மிக்க இந்து ஆலயங்கள் தமிழர் வாழ்வியலையும் அவர்களின் பாரம்பரியத்தையும் கட்டியம் கூறும் வரலாற்று சின்னங்களாக விளங்கி வருகின்றன. வரலாற்று ரீதியாக மண்டைதீவு மண்ணை பற்றி பார்க்கின்ற போது இங்கே இரண்டு பிரிவுகளாக மக்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அதாவது மண்டைதீவு கிழக்கு, மண்டைதீவு தெற்கு என இரண்டு பகுதிகள் காணப்பட்டதாகவும், அதற்கு இடைப்பட்ட பகுதியில் திருக்கொண்டல் என அழைக்கப்படுகின்ற கொன்றல் என்று சொல்லப்படுகின்ற அந்த மரம் இங்கு பெருமளவு காணப்பட்டதால் நாங்கள் இப்பொழுது திருவெண்காடு என்கின்ற இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த இடத்தில் இருக்கின்ற பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகள் தொன்மை வாய்ந்த ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த கிராமத்தில் வாழ்ந்து இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதியவரை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம்.
ஒரு பழைய இதிகாசமான கதை ஒன்று இருக்கிறது. அந்த கதை ஒரு வெள்ளை யானை ஒரு வெள்ளை யானை அந்த இடத்துக்கு லாவி இருக்குது. அந்த நேரத்தில் ஒருவர் வந்தவர், ஒரு உடையார் பரம்பரையில் உள்ள ஒருவர். அந்த அந்த காலத்தில் உடையார் பரம்பரை என்று எல்லாம் இருந்தது. அந்த வந்த இடத்திலே அந்த வெள்ளை யானை அதிலிருந்து மறைந்து விட்டது. அதன் பிறகு அதிலே ஒரு கோயில் ஒன்று உருவாகினது. அதுதான் திருவெண்காடு சித்தி விநாயகர் ஆலயம். அந்த கோயில் பரம்பரையாக உடையார் பரம்பரையிலிருந்து அவர்கள் தொடர்ந்து அந்த கோயிலை அனுசரித்து கோயில் கட்டி சிறு கோயிலாகி பெரிய கோயிலாகி கட்டி, அது ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு. அதுக்கு சரியான காலம் கால இது காலம் எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று மட்டும் நிச்சயமாக தெரியும். அந்த கோயிலில் நித்தமும் நித்திய பூசையாக பூசைகள் தொடங்கி செய்து கொண்டு நடந்து கொண்டு இருக்குது. அந்த கோயில் வந்து அந்த வரலாறு நிறைய அது இந்த புதினங்கள் எல்லாம் அற்புதங்களுமான அவரை வணங்கி சென்றால் இவர் எல்லாருக்கும் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சித்தியை கொண்டவர் ஆனபடியால் சித்தி விநாயகர் என்று அவருக்கு பேரும் கொண்டது. அது வடக்கு இந்த தெற்கு கிழக்கு என்ற குறுகியாக நடுப்பகுதியில் அந்த கோயில் அமைந்திருக்கிறது. அந்த கோயில்தான் நாங்கள் இப்போ அதை பற்றி தான் சொல்லுகிறோம். அந்த சித்தி விநாயகர் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலை பற்றி சொல்கிறது சிறப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால், சென்றவர்கள் எல்லாரும் வெளியிலேயோ ஆனால் தன்னை நாட்டை விட்டு வேறு இடங்களுக்கு சென்றவர்களோ இந்த கோயிலுக்கு சரியான நிதியங்கள் எல்லாத்தையும் செய்கிறார்கள். மக்கள் எல்லாம் பல ஆதரவான கோயில். இந்த கோயிலுக்கு அவர்கள் அந்த திருவிழா காலங்களிலே எல்லாரும் வந்து சேருவார்கள். வந்து திருவிழா சிறப்பாக நடக்கிறது. அது ஒரு தலைமையிலான் நடக்கிறது. அந்த கோயில் வந்து ஒரு ஒரு கட்டுப்பாட்டின் தலைமையில் நடக்குது. மற்ற பங்காளிகளாக ஒருத்தரும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
கோயில் வரலாறு மிகவும் பழமை வாய்ந்ததாலும் அந்த கோயில் கோயிலில் இருக்கிற சிறப்புகள் இருந்ததாலும் அது நித்திய பூஜை செய்து கொண்டு சிறப்பாக இருக்கிறதாலும் அந்த கோயிலுக்கு சிறப்புகள் மிக மிக அதிகம். இதில் ஏதாவது ஒரு மக்கள் அதில் நீட்டி வச்சு அல்லாட்டி அதில் ஒரு சிந்தனை செய்து சென்றார்கள் என்றால் அவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறது என்று சொல்லி எல்லாரும் ஒரு அற்புதமாக நினைத்து கொண்டிருக்கிற கோயில். மண்டதீவில் இருக்கிற இன்னொரு கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில் முகப்பு வயல் கந்தசாமி கோயில். கந்தசாமி கோயில் அந்த கோயிலையும் தனியார் பரவ தனி சொந்தமான பராமரிப்பில் உருவாக்கி இருக்கிறது. அதுவும் கடைச்சாமி என்பவர் வெளிநாட்டிலும் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் அவருக்கு ஒரு கோயிலை கட்டி இருக்குது, கடைசாமி கோயில் என்று. அந்த கடைசாமி இங்கே வந்து அந்த கோயிலுக்கு இடம் எடுத்து கொடுத்தவர், நிலம் எடுத்து கொடுத்து தான் அந்த கோயில் உருவாக்கி இருக்கிறது. அது வயல்வெளியும் தோட்ட வழியும் உள்ள இடத்தில் இருக்குது. அது தெற்கு பக்கம், இந்த இந்த கோயிலுக்கு தெற்கு பக்கமாக, சரி நேரே தெற்கு பக்கமாக ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலும் சிறப்பு வாய்ந்த கோயில், கந்தசாமி கோயில்னு சொல்லி. அதில் சிறப்பான கலா கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும் திருவிழா காலங்களிலே. அந்த சிறப்புகள் எல்லாத்திலும் சிறப்பாக எல்லாரும் அதை விரும்பக்கூடியதாக சிறப்புகளான கூத்துகள், நடனங்கள் எல்லா இதுவும் செய்கிற விழாக்களாக அந்த திருவிழா நடந்து கொண்டே இருக்கும். அந்த திருவிழாக்களுக்கு எங்களுக்கும் பங்களிப்புகள் இருக்குது.
மண்டைதீவின் அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும் கத்தோலிக்க தேவாலயம் கத்தோலிக்கர்களதும் மதத்தினதும் அடையாளமாக நிமிர்ந்து நிற்கிறது. மண்டைதீவை பொறுத்தவரையிலே இங்கு வாழ்கின்ற மக்கள் இரண்டு முக்கியமான மதங்களைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். கிறிஸ்தவ மற்றும் இந்து மதத்தைச் சேர்ந்த மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற போதிலும் அந்த மக்களுக்கிடையில் அந்யோன்யமான உறவு காணப்படுகின்றது. எந்தவித பிணக்குமின்றி அவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற சிறப்புமிக்க வரலாற்றை சொல்லக்கூடிய அடையாளங்களில் ஒன்றாக மண்டைதீவு மண்ணின் புனித பேதுருவானவர் தேவாலயம் காணப்படுகின்றது. அதனுடைய பங்கு தந்தை அவர்களை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம்.
ஆரம்பத்திலே நான் இந்த பங்குக்கு வருகின்ற பொழுது இந்த பங்கு அல்லது இந்த கிராமம் போரினாலே மிகவும் பாதிக்கப்பட்டு பல சிதைவுகளுக்குள்ளாக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது படிப்படியாக இந்த கிராமம் பல்வேறு நிலைகளிலே வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எனது இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலே ஞாயிறு தினங்களிலும் வார நாட்களிலும் திருப்பலி ஏனைய வழிபாடுகள், இன்னும் பக்தி சபை செயற்பாடுகள், பிள்ளைகளுக்குரிய மறைக்கல்வி, திருப்பாலத்துவ சபை, இன்னும் மாலை நேர கல்வி செயற்பாடுகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டு செயல்படுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த மக்களுடைய ஆன்மீக நிலையை பொறுத்தவரையிலே மிகவும் விசுவாசத்திலே ஆழப்படுத்தப்பட்டவர்களாக இன்னும் இங்கு இந்த கிராமத்திலே பல முதியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை விசுவாச வாழ்வு பாராட்டுதற்குரியதாக இருக்கின்றது. இன்னும் வளர்ந்து வருகின்ற சிறார்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்களும் தங் தாங்களும் முதியவர்களை பின்பற்றி நல்ல ஆரோக்கியமான விசுவாச நிலையை கொண்டு வாழுகின்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சிறப்பாக இவர்கள் தொழிலை பார்க்கின்ற பொழுது கடற்தொழிலை பிரதான தொழிலாக செய்து வருகிறார்கள். ஓரளவு தற்போ எங்களுடைய கிராமம் இப்பொழுது முன்னேற்றம் கண்டு கொண்டு அல்லது அபிவிருத்தி அடைந்து கொண்டு வருகின்றது என்பதை என்னால் கூற முடியும்.
கோணான் நதிக்கரையில் வடமேற்கரையில் மாலை கருகும் கவிரொளி போல் சேனாம் தேனமுர்தான பாலகி இன்னும் வரக்கானே. வானான் மாவீராறுவரை வலுவர் கையா என் மகள் இழுபடவே மகனம் போல மன்னன் அதிகில் அந்த கேடு செய்தானோ. என் அன்புக்குரிய மகளே, எங்குதான் இருக்கிறேயோ நான் அறியேன் அம்மா.
காலாகாலமாக எங்கள் வாழ்வியலில் கலந்து நிற்கும் கலை சிறப்பு பெற்று விளங்கிய மண்டைதீவு மண்ணில் கடந்த காலத்தில் சிறந்து விளங்கிய கூத்துக்களை மருவி வருவதாக மூத்தவர்கள் மனம் வருந்துகின்றனர். மண்டைதீவு மண்ணின் சிறப்பை வெளிப்படுத்துகின்ற வகையிலே மண்டைதீவில் முன்னெடுக்கப்பட்ட கலைகள் அல்லது அதனுடைய தொடர்ச்சியின் வரிசையாக கூத்துக்கள் இங்கே முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே அந்த கூத்துக்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற கஸ்பர் அவர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
இங்கு இடம்பெற்ற கூத்துக்கள் பற்றி சொல்லுங்கள்.
இங்கே முதல் என்னுடைய வயசு இப்போ அறுபத்தஞ்சி வயசு ஆகுது. நான் ஒரு பத்து வயசில் பார்க்க தொடங்குறது கூத்து. ஜூதகுமாரன் முதல் நாடகம், ரெண்டாவது உசோன் பாலந்த, அது பிறகு ஞான சௌந்தரி, விஜயமனோகரன், ராயப்பர் நாடகம், கற்புக்கரசி, இனிமேல் இளவரசன், அதுக்கு பிறகு கூத்து கடைசியாக ரெண்டாம் முறையாக ராயப்பர் நாடகம் போட்டு தொண்ணூறில் நாங்கள் இடம்பெயர்ந்ததால் அந்த நாடகம் இடையில் நின்று விட்டது.
கூத்து பழகுவதற்கான ஒழுங்குகள் எவ்வாறு இருந்தன? அதற்கான மக்களின் ஆர்வம் எவ்வாறு இருந்தது கடந்த காலங்களில்?
கடந்த காலில் மக்கள் ஆர்வம் இந்த டிவிகள் அதுகளில் இல்லை. ஒரு பெருநாளை முன்னிட்டு நாங்கள் வைக்கிறோம்னு சொன்னால் அஞ்சு மணித்தியாலம் ஆறு மணித்தியாலத்துக்கு தான் அந்த நாடகம் இருக்கும். சனங்கள் அல்லப்பட்டி, மங்குப்பான், குருநகர், பாசவூரிலிருந்து வந்து ஆறு மணித்தியாலம் விடிய விடிய நாடகம் பெருநாளின் முன்னெடு இது முன்னெடு முன்னெடுப்புக்காக இருந்து விடிய விடிய பார்த்துட்டு போகிற வழக்கம் இருக்கிறது.
தற்போது மண்டைதீவில் கூத்து எந்த அளவில் காணப்படுகின்றது?
தற்போது எங்களுடைய கூத்துகள் இப்போ போடுறதுக்கு இப்போ உள்ள வாலிபர்கள் சில நாடகங்கள், ட்ராமா அந்த படங்கள் இதில் பார்க்கறதால அவங்களுக்கு அது அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் இல்லை. அவர்களுக்கு அதுகளை பற்றி இப்போ பிறந்தவர்கள் தானே. அதுக்கு பிறகு நாங்கள் தொண்ணூறில் இடம்பெயர்ந்து போய் இருபது வருஷத்துக்கு பிறகு வந்தது மண்டதிக்கு அதற்கு அதில் பற்றிய அனுபவம் தெரியாது. ஆனபடியாக அதற்கு விருப்பமும் இல்லாத மாதிரி இருக்கும். அதில் நாங்கள் இப்போ பழைய ஆட்களோடு சேர்ந்து பாடுறதுக்கு கேட்டாலும் சம்மதம் இல்லாத முறையில் இருக்கணும்.
உங்களுடைய கூத்துக்களிலே உங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடிய ஒரு கூத்தில் இடம்பெற்ற ஏதாவது ஒரு காட்சியை நடித்து காட்ட அல்லது பாடி காட்ட முடியுமா?
ஆணவம் மேலிந்து போச்சோ சுளுத்தான் ரோமை தேசமதில் என்னவாச்சோ, ஆணவம் எழுந்து போச்சோ அத்தனை தத்துவம் ஆமோ, அந்தர சூரிய சந்திரர் இந்தர வந்து விழுந்து பணிந்திட நானுமே, இந்தர எந்தனின் மந்திர வாழிலந்தர மங்கவன் இந்தரை செய்குவேன் அத்தனை தத்துவம் ஆமோ. வாச்சுதோ சூளுத்தான் அவன் வாக்கீருவம் அத்தனையும் போய்க்கிடும் கிறிஸ்தவர்கள் பார்க்குள்ளே இருபத்தொன்று அறியானோ இன்னமுமே, பார்ப்பாரிந்த பட்டணம் எல்லாமே எனக்கில் மட்டியில் அடங்காது உனக்கு, ஆணவமேகிய தாபனமாகிய கந்தரமே என வெட்டி அறிகுவன் அத்தனை தத்துவம் ஆமோ.
மண்டைதீவினுடைய சிறப்பு அம்சங்களை பொறுத்தவரையிலே இங்கிருந்து ஒலிபரப்பாகி இருக்கின்ற வானொலியாகிய அரச வானொலி, இலங்கை வானொலியை பொறுத்தவரையில் மண்டைதீவு மண்ணிலிருந்து அந்த வானொலி நிலையம் ஒலிபரப்பாகி இருந்தது. அந்த காலப்பகுதியில், அதாவது எண்பதுகளின் பிற்பகுதியில் மண்டைதீவு வானொலி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வானொலி நிலையம் இங்கிருந்து ஒலிபரப்பாகி இருந்தது. அது புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து வருகின்ற எங்களுடைய மக்களின் நினைவுகளில் என்றும் இருக்கும். எண்பதுகளில் இங்கிருந்து வெளியேறியவர்கள் எமது மண்ணிலிருந்து வெளியேறி புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து வருகின்ற அந்த மக்களுக்கு மண்டைதீவு எனப்படுகின்ற போது அவர்களுடைய நினைவில் வரக்கூடிய ஒரு விடயமாக அந்த வானொலி அமைந்திருந்ததை இப்போதும் அவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். தீவின் வறட்சித்தன்மை அதிகரித்து விட்டதாலும் கடல் நீர் நன்னீர் நிலைகளுக்குள் ஊடுருவி விட்டதாலும் நீருக்கான போராட்டம் இங்கு நிலவுகிறது. வெளியிடங்களிலிருந்து வரும் நீருக்காக மக்கள் காத்திருக்கும் நிலையும் நிலவுகிறது. ஒரு இனத்தை பிரதிபலிப்பது அந்த மக்களின் கலை, பண்பாடு, பாரம்பரியங்கள் என்பதற்கமைய மண்டைதீவும் தமிழர் வாழ்வியலை உலகிற்கு புலப்படுத்தி நிற்கிறது. தமிழ்வன் தொலைக்காட்சியின் யாழ் கலையகத்தின் ஏற்பாட்டில் Manvasam நிகழ்ச்சியூடாக முதல் நிகழ்ச்சியாக மண்டைதீவு மண்ணின் சிறப்பியல்புகளை நாங்கள் பார்த்திருந்தோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னொரு கிராமத்தின் சிறப்பியல்புகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்வது என்றும் உங்கள் அன்பின் ரமணன். வணக்கம் நேயர்களே.